இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டங்கள் கோவை மாநகரில் ஆங்காங்கே கலகலப்பாகவும் சலசலப்பாகவும் கொண்டாடப்பட்டது. கோவை மாநகரில் முக்கிய சாலைகளில் இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாகவும் சாகசம் செய்தபடி புத்தாண்டை கொண்டாடினார்கள். race cource பகுதியில் அதிக சத்தத்துடன் ஹாரன் அடித்தபடி சாகசம் செய்த இளைஞர்களை போலீசார் நிறுத்தி இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். கோவை மாநகரம் முழுவதும் உள்ள சாலை சந்திப்புகளில் வரவேற்பு அறை போல் காவல்துறை தயார் செய்து வாகன ஓட்டிகளை கண்காணித்தனர். மது அருந்திவிட்டு வாகன ஓட்டிய நபர்களை பிடித்து தற்காலிக அறையில் அமர வைத்தனர். இதுபோன்ற சம்பவங்கள் புத்தாண்டு அன்று மது பிரியர்களுக்கு ஊக்கத்தைத்தான் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. இதுபோன்ற செயல்பாடுகள் தேவையா என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். race cource பகுதியில் அமைந்துள்ள மீடியா டவரில் மது போதையில் ஏறிய நபர் ஒருவர் அனைவருக்கும் போக்கு காட்டினார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை அந்த நபரை பிடித்து இழுத்துச் சென்று காவல் வாகனத்தில் அமர வைத்தனர். பின்பு அந்த நபருக்கு தனியாக காவல்துறையினர் புத்தாண்டு பரிசு கொடுத்தனர். சரவணம்பட்டியில் அமைந்துள்ள புரோ ஜோன் மாலில் பொதுமக்கள் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திரைப்பாடல்களுக்கு நடனமாடி புத்தாண்டு பிறந்துள்ளது.